ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9, சுத்யும்ன மகாராஜன் ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதம் 17. பகவன் கிம் இதம் ஜாத்தம் கர்ம வோ பிரம்மவாதினாம் விபர்யயம் அஹோ கஷ்டம் மைவம் ஸ்யாத் பிரம்ம விக்ரியா. Word by word meaning. பகவன் பிரபுவே, கிம் இதம் என்ன இது, ஜாத்தம் பிறந்துள்ளது, கர்ம பலநோக்கு கர்மங்கள், வ உங்கள் அனைவரின், பிரம்மவாதினாம் வேத மந்திரங்களை உச்சரிப்பதில் நிபுணர்களான உங்களின், விபர்யம் திசை மாற்றம், அஷோ அந்தோ கஷ்டம் துன்பம், மா ஏவம் சியாத் அது எப்படி இருந்திருக்கக்கூடாது, பிரம்ம விக்ரியா வேத மந்திரங்களுக்கு எதிரான இந்த செயல். டிரான்ஸ்லேஷன். பிரபுக்களே, நீங்கள் அனைவரும் வேத மந்திரங்களை உச்சரிப்பதில் நிபுணர்கள். அப்படி இருக்கும்போது விருப்பத்திற்கு எதிரான பலன் எப்படி கிடைத்தது? இது வருந்தத்தக்க ஒரு விஷயம். வேத மந்திரங்களின் பலன்களில் இத்தகைய நேர் எதிரான ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்க கூடாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த யுகத்தில் யாராலும் வேத மந்திரங்களை முறையாக உச்சரிக்க முடியாது என்பதால் யாகம் இயற்றுவது தடை செய்யப்பட்டுள்ளது. வேத மந்திரங்கள் முறையாக உச்சரிக்கப்படுமானால் யாகம் செய்ததன் நோக்கம் நிறைவேற வேண்டும். எனவே ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் மற்றெல்லா மந்திரங்களுக்கும் மேலான உயர்ந்த மந்திரமாகிய மகா மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடுவது ஒன்றே எல்லா நன்மைகளையும் அளிக்கக்கூடியதாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் சிஷ்டாஷ்டகத்தில் விளக்கப்படுவது போல சேதோதர்ப்பணமார்ஜனம் பவமஹா தாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேயா கைரவச்சந்திரிகா விதரணம் வித்யாவதோ ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்த்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதஸ்வாதனம் சர்வாத்மா ஸ்நபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். பல்லாண்டு காலமாக இதயத்தில் படிந்துள்ள எல்லா களங்கங்களையும் அகற்றக்கூடியதும் பந்தப்பட்டுள்ள வாழ்வாகிய அந்த தொடர்ந்த பிறவித்தீயை அணைக்கக்கூடியதுமான ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனத்துக்கு சர்வ மங்களம். அந்த சங்கீர்த்தன இயக்கம் மனித குலத்திற்கே மிகச்சிறந்த வரப்பிரசாதமாக விளங்குகிறது.
ஏனெனில் அனுகிரகம் என்னும் நிலவொளியை இந்த சங்கீர்த்தன இயக்கம் பரப்புகிறது. மேலும் அனைத்து தெய்வீக ஞானத்திற்கும் அதுவே உயிராகவும் விளங்குகிறது. இது பேரானந்த பெருங்கடலை பெருகச் செய்து நாம் எப்போதும் ஆவலோடு எதிர்நோக்கியுள்ள அமுதத்தை பூரணமாக சுவைக்கச் செய்யும் சாத்தியத்தை நமக்கு அளிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. இந்த சிஷ்டாஷ்டகம் ஸ்லோகத்துடைய அர்த்தம் இதுதான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 1 சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதம் 17 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரி போல்.